பெரியார் விவசாயி தூத்துக்குடி.
லாஸ்ட் ரைட் மயிலாடுதுறை அணி இருக்கு. Karupsamy Karupsamy
Double entry, one technical point Mamsavaram.
Mamsavaram 1 point. தம்பி இந்த ரெண்டாவது ரவுண்டுக்கு லைன் நம்பர் யாருப்பா? 2 பாயிண்ட். தம்பி கதிரு சென்ட்ரல் நின்று பாரு, ஒத்தாள் நின்னா சென்ட்ரல் நின்று ரெண்டு சைடும் பாரு. இந்த பால்பாண்டி எங்க பாருங்க கமிட்டியாளர்? தம்பி லைன் நம்பர் செடி மூர்த்தி. மம்சாபுரம் அணியினருக்கு தம்பி இரண்டு பக்கமும் லைன் நம்பர் ஸ்டடி தம்பி. லைன் கிராஸ் பண்ணாங்கன்னா பிடிச்சிருங்க. மம்சாபுரம் 2 புள்ளிகளும் மயிலாடுதுறை 3 புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை விடுகிறார். மம்சாபுரம் மீண்டும் ஒரு புள்ளி. First time out for Mamsavaram.
பிரேம்குமார் லைன் போட்டு விடுங்க.
பாஸ் பண்ணிடுறேன்.
Raid out. 1 point Aasai Mamsapuram. 2 point for Aasai Mamsapuram. 2 point Aasai Mamsapuram அணியினருக்கு 2 point. ஆசை மம்சாபுரம் 6 புள்ளிகளும் மயிலாடுதுறை 5 புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார். 6-5. கடைசி 5 நிமிடம். இரண்டாவது ஆடுகளத்தில் கடைசி 5 நிமிடம்.
5 second. 4, 3.
ஆசை மம்சாபுரம் அணியினருக்கு மீண்டும் ஒரு புள்ளி.
இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த நன்மை செல்லையராமன் மேட்டமலை எஸ்விஎம் முத்தலாங்கப்பட்டி முதல் முதல் தமிழ் கடுக்கிறோம்.
ஆசை 7, மயிலாடுதுறை 5.
எஸ்விஎம் மேட்டமலை செல்லையராமன் முத்தலாங்கப்பட்டி.
முதல் கிரவுண்டில் 7 லைன்ஸ் 5 புள்ளிகளும்.
5 second. 4. ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
இரண்டாவது ஆடுகளத்தில் ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். Last 4 minutes of play.
முதல் சுற்றில் கடைசி 2 நிமிடம்.
5 second.
Second time out over. Aasai Mamsapuram.
இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த இரண்டாவது சுற்றில் பெரியார் எக்ஸ் லைன்ஸ் தூத்துக்குடி ரஜினி அணியை தயார் நிலையில் வைத்துக்குமாறு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நில்லுங்க, கரெக்டா நில்லுங்க.
இரண்டாம் ஆடுகளத்தில் தங்கள் அணியை தயார் நிலையில் வைத்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெரியார் எக்ஸ் லைன் தூத்துக்குடி ரஜினி
தேர்ட் ரைட். ஆசை மம்சாபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஆசை 7 புள்ளிகளும் மயிலாடுதுறை 6 புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். லைன் நம்பர் ஸ்டெடி தம்பி கஜா, லைன் நம்பர் ஸ்டெடி. லைன் கிராஸ் ஆச்சுன்னா பிடிச்சிருத்துரு.
முதல் சுற்றில் முதல் ஆட்டமாக
மயிலாடுதுறை அணியினருக்கு ஒரு
இரண்டு அணிகளும் 7-7 என்ற சம புள்ளியில் விளையாடி கொண்டிருக்கிறார். தங்கள் அணியின்
ரைடர் அவுட் அணியினருக்கு ஒரு புள்ளி. ஆசை 8 புள்ளிகளும் மயிலாடுதுறை 7 புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஃபேவர் ஆஃப் ஆசை மம்சாபுரம்.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம்.
இரண்டாவது ஆடுகளத்தில் ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். இரண்டாவது ஆடுகளத்தில் ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். இப்ப ரெண்டாவது கிரவுண்ட்ல அடுத்த மேட்ச் ஆரம்பிச்சிரு. 2 நிமிஷம் தான் இருக்கு. ஆசை 8 புள்ளிகளும் மயிலாடுதுறை 7 புள்ளிகளும்.
பெரியார் எக்ஸ் லைன்ஸ் தூத்துக்குடி ரஜினி மாசானம் பெரிய வெள்ளோட்டி தங்கள் அணியை உடனே தயார் நிலையை வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஃபேவர் ஆஃப் ஆசை மம்சாபுரம்.
முதல் சுற்று ஆட்டம் முடிவு பெறுகிறது.
ஆசை அணியினருக்கு Third raid.
Periyar X lines Thoothukudi ரஜினி மாசானம் பெரிய வெள்ளோட்டி முதல் சுற்று ஆட்டம் முடிவு பெற்றுள்ளது.
third raid. ஆசை அணியினருக்கு தேர்ட் ரைடு.
தங்கள் அணியை உடனடியாக ஆடுகளத்தை இறங்குமாறு முதல் தலைமையில் கேட்டுக்கொள்கிறோம். பெரியார் எக்ஸ் லைன்ஸ் தூத்துக்குடி ரஜினி மாசானம் பெரிய வெள்ளோட்டி.
மயிலாடுதுறை அணியினருக்கு ஒரு புள்ளி. மயிலாடுதுறை அணியினருக்கு தேர்ட் ரைடு. இரு அணிகளும் சம புள்ளி 8-8. கடைசி ஒரு நிமிடம். ஆட்டத்தை தீர்மானிக்கும் கடைசி ஒரு நிமிடம். ரைடர் அவுட். ஆசை மம்சாபுரம் அணியினருக்கு மீண்டும் ஒரு புள்ளி. ஆசை மம்சாபுரம் 9 புள்ளிகளும் மயிலாடுதுறை 8 புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஃபேவர் ஆஃப் ஆசை மம்சாபுரம்.
முதல் காலத்துல செல்லையராம மேட்டமலை அதற்கு ஏற்றபடியாக
முத்தாரநாயக்கம்பட்டி நே செல்லையாரம்மன் மேட்டமலை முத்தாரநாயக்கம்பட்டி.
எஸ்விஎம் முத்தநாயக்கம்பட்டி முதலாம் காலத்துல வாங்கின செல்லியராமன் மேட்டமல்லி எஸ்விஎம் முத்தநாயக்கம்பட்டி உடனடியாக தங்களை ஆளுநர் இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
5 செகண்ட்.
லைன் நம்பர் 3 கீழே பாடுறாரு.
டைம் கம்மியா இருக்குன்னு
லைன் நம்பர் கீழே பாடுறாங்க. எங்கடா பார்த்துட்டு இருக்க?
Each point. பழுக்க போடுறா. டேய் டேய் ஓடு போடுறா.
எட்டாம் பரிசு வியாபாரம்.
டேய் லைன் போட்டு விடுங்களா. நல்லா போடுறான், நல்லா போட்டு விடுறா.
அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
டேய் குமார்.
சால்வ்.
நம்பர் 7 பிடிச்சு கையில வச்சுக்கோங்க. பிளேயரை பிடிச்சு கையில வச்சுக்கோங்க. பிளேயரை பிடிச்சா கையில வச்சுக்கோங்க. 2 பாயிண்ட். ஆசை மம்சாபுரம் அணியினருக்கு
ஏப்பா அந்த போட்டோ எங்கப்பா? அவன் நவீன் எங்க? நவீன்குமார். அப்படிலாம் ஆள் மாதிரி இருக்காதானே.
பாயிண்ட் கரெக்டா போடும்.
அப்படி பார்த்தா ஓப்பன் மேட்ச் தானே, அதெல்லாம் வந்து இது பிரச்சனையே கிடையாதுண்ணே. ஏய் ஓப்பன் மேட்ச் தானே. நான் இருந்து
ஆசை 4 புள்ளிகளும் மயிலாடுதுறை 1 புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர். மயிலாடுதுறை அணியினருக்கு 1 புள்ளி. ரைட் ரவுண்ட் மயிலாடுதுறை அணியினருக்கு 1 புள்ளி. மயிலாடுதுறை அணியினருக்கு ஃபோர்த் ரைட். ஆசை 4 புள்ளிகளும் மயிலாடுதுறை அணி 3 புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். போனஸ் பாயிண்ட் மயிலாடுதுறை அணியினர் 4, மயிலாடுதுறை 4. மயிலாடுதுறை அணியினருக்கு 1 புள்ளி. மயிலாடுதுறை 5 புள்ளிகளும் ஆசை 4 புள்ளிகளும் எடுத்து மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர். Favour of Mayiladuthurai. 4-5. Last raid Mayiladuthurai அணியினருக்கு 1 point. 2 point. 2 point Mayiladuthurai அணியினருக்கு. 7 புள்ளிகள் மயிலாடுதுறை அணியினருக்கு 7 புள்ளிகள், ஆசை 4 புள்ளிகள். Match over. இதில் மயிலாடுதுறை அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
முதல் சுற்று தேர்ட் ரைடு நடுவலைக்கு மூன்றாவது ரைடு.
இரண்டாம் கிரவுண்டில் மயிலாடுதுறை அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இரண்டாவது கிரவுண்டில் மயிலாடுதுறை வெற்றி பெற்றது.
முதல் சுற்றில் மயிலாடுதுறை அணியில வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.